அனைத்து நண்பர்களுக்கும் ஆஸ்ட்ரோ பிரம்மஜோதியின் அன்பான வணக்கங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோல கரணம்னா என்ன, கரணத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப இந்த வீடியோல மொத்தம் எத்தனை கரணங்கள் இருக்கு, இந்த கரணத்தினுடைய மிருகங்கள் என்ன, கரணத்தினுடைய அதிபதிகள் யார், கரணத்தினுடைய தெய்வங்கள் யார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போறோம். மொத்தம் பதினோரு கரணங்கள் இருக்கு. இதுல எக்ஸ்ட்ராவா ஒரு கரணம் இருக்கு. அந்த ஒரு கரணம் மட்டும் ரொம்ப ஷார்ட் டைம்ல வந்து போகும். இதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுல முதலாவது கரணம் பவகரணம். இதனுடைய மிருகம் சிங்கம். இதனுடைய அதிபதி செவ்வாய். இதனுடைய தெய்வம் நாமக்கல் லட்சுமி நரசிம்மர். ரெண்டாவது கரணம் பாலவ கரணம். இதனுடைய மிருகம் புலி. இதனுடைய அதிபதி ராகு. இதனுடைய தெய்வங்கள் சபரிமலை ஐயப்பன், தர்மசாஸ்தா, அப்புறம் காவல் தெய்வங்கள், கிராம தேவதைகள். மூணாவது கரணம் கௌளவ கரணம். இதனுடைய மிருகம் பன்றி. இதனுடைய அதிபதி சனி பகவான். இதனுடைய தெய்வம் வராகமூர்த்தி பூவக ராகவ பெருமாள். நாலாவது கரணம் தைத்துளை கரணம். இதனுடைய மிருகம் கழுதை. இதனுடைய அதிபதி சுக்கிரன். இதனுடைய தெய்வம் சேஷ்டா தேவி. ஐந்தாவது கரணம் கரசை கரணம். இதனுடைய மிருகம் யானை. இதனுடைய அதிபதி சந்திரன். இதனுடைய தெய்வம் பிள்ளையார்பட்டி விநாயகர். ஆறாவது கரணம் வணிசை கரணம். இதனுடைய மிருகம் பசு அல்லது காளை. இதனுடைய அதிபதி சூரியன். இதனுடைய தெய்வம் திருமலைப்பாடி நந்தி தேவர். ஏழாவது கரணம் பத்திரை கரணம். இதனுடைய மிருகம் கோழி. இதனுடைய அதிபதி கேது. இதனுடைய தெய்வம் திருச்செந்தூர் முருகன். எட்டாவது கரணம் சகுனி கரணம். இதனுடைய மிருகம் காக்கை. இதனுடைய அதிபதி சனி பகவான். தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா திருநள்ளாறு சனீஸ்வரர். ஒன்பதாவது கரணம் சதுஸ்பாத கரணம். இதனுடைய மிருகம் நாய். இதனுடைய அதிபதி குரு பகவான். இதனுடைய தெய்வம் பாலச்சந்திராபுரம் பைரவர். பத்தாவது கரணம் நாகவ கரணம். இதனுடைய மிருகம் சர்ப்பம். இதனுடைய அதிபதி ராகு. இதனுடைய தெய்வம் நாகர்கோவில் நாகராஜா.
பதினோராவது கரணம் கிம்ஸ்துகினம். இதனுடைய மிருகம் புழு. இதனுடைய அதிபதி புதன். இதனுடைய தெய்வம் தன்வந்திரி ஸ்ரீரங்கம். இந்த பன்னெண்டாவது கரணம் விஷ்டி கரணம். பொதுவா பதினோரு கரணங்கள் தான் இருக்கு. இந்த பன்னெண்டாவது கரணம் ரொம்ப ஷார்ட் டைம்ல வந்து போகும். இந்த கரணத்தினுடைய பேரு விஷ்டி கரணம். இதனுடைய மிருகம் தேள். இதனுடைய அதிபதி செவ்வாய். இந்த விஷ்டி கரணம் மட்டும் சதுஸ்பாதம் கடைசி முக்கால் நாளிகையும் லாகவத்துல முதல் முக்கால் நாளிகையும் வரும். இதனுடைய தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா முருகன், வைத்தீஸ்வரன் கோவில். இப்ப நம்ம எத்தனை கரணங்கள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிட்டோம். அடுத்த வீடியோல இந்த கரணங்களுடைய கேரக்டரிஸ்டிக் என்ன, இந்த கரணங்களை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், இந்த கரணங்களை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.